சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தொடர்ந்து கீழ்வரும் பாசுரங்கள் கோல் கொண்டு வா என யசோதை காக்கையை அழைக்கிறாள். பொன்திகழ் சித்திரக்கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றைக் கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா. மணிவண்ணன் நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. சித்திரக்கூட மலைச்சாரலில் சீதையின் மடியில் தலை வைத்து கொண்டு ஸ்ரீராமன் தூங்கும் போது பொன்திகழ் சித்திரக்கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும், அப்படி தூங்கிக் கொண்டிருக்கும் போது பிராட்டியின் உடம்பில் பதிந்த இரண்டு கண்களில் ஒரு கண்ணை மட்டும் பறித்து கொண்ட கண்ணன் கொடியவன். உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன், அக்கற்றை குழலன் கடியன் அவன் கோபித்து கொள்வதற்கு முன் நீ உடனே அவனுக்கு விருப்பமானதை நீ உடனே செய்ய வேண்டும். இல்லையென்றால் உன்னை கோபித்து மற்றை கண் கொள்ளாமே, உன்னை கோபித்து உன்னுடைய மற்றொரு கண்ணையும் பறித்து கொள்ளாதபடி சீக்கிரமாக ஒரு கோல் கொண்டு வா. மணிவண்ணன் நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. நீல மணி போன்ற நிறம் கொண்ட இவனுக்காக ஒரு கோல் கொண்டு வா என்கிறாள். மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன் வீழ தன்னிகர் ஒன்றில்லா சிலை கால் வளைத்திட்ட மின்னும் முடியர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. வேலை அடைத்தார்கோர் கோல் கொண்டு வா. சீதையை மீட்பதற்காக ராவணனுடைய 10 தலைகளும் ஒரு சேர அறுத்து விழும்படி, மின்னிடை மின்னல் போன்ற இடையை உடைய சீதையை மீட்பதற்காக ராவணனுடைய 10 தலைகளும், இலங்கையர் ராவணனை குறிப்பிடுகிறார், இறைவனுடைய ராவணனுடைய 10 தலைகளும் ஒரு சேர அறுத்து விழும்படி, பத்தும் உடன் வீழ மன்னன் முடி, இலங்கையர் மன்னன் யாரு? ராவணன். அவனுடைய 10 தலைகளும் ஒன்றாக சேர்ந்து அருந்து விழும்படி வில்லை வளைத்து உடன்வில தன்னிகர் ஒன்றிலா சிலை கால் வளைந்திட்ட வில்லை வளைத்து அம்புகளை தொடுத்த ஒளி வீசும் மின்னும் முடியற்கு ஓர் கோல் கொண்டு வா. ஒளி வீசும் முடிகளை அணிந்த கண்ணனுக்காக ஒரு கோல் கொண்டு வா, பிரம்பெடுத்து வா. வேலை அடைத்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. கடலில் அணை கட்டியவனுக்கு, இலங்கையில் அணை கட்டியவன் கண்ணன், கண்ணனின் கடலில் அணை கட்டியவனுக்கு ஓர் கோல் கொண்டு வா என்கிறார். தென்னிலங்கை மன்னன் சிரம் தோல் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடணன் நம்பிக்கு என் இலங்கு நாமத்து அளவும் அரசு என்ற மின் அலங்காரர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. வேங்கடவண்ணார்க்கோர் கோல் கொண்டு வா. காக்கையே, அழகிய இலங்கைக்கு அரசனாகிய இலங்கை மன்னன் ராவணன், இலங்கைக்கு அரசனாகிய ராவணனது தலைகளையும் சிரம் தோல் துணி செய்து தலைகளையும் தோள்களையும் துணித்து விட்டு அறுத்துவிட்டு விபீஷண ஆழ்வார்க்கு விபீடணன் நம்பிக்கு விபீஷண ஆழ்வார்க்கு என் இலங்கு நாமத்து என்னுடைய திருநாமம் விளங்கும் வரையிலும் நீ அரசாட்சி செய்வாயாக. அளவும் அரசு என்ற நீ அரசு என்ற அரசு என்ற அரசு செய்வாயாக என்று இலங்கை ஆட்சியை தந்த அலங்கார வடிவுடைய கண்ணனுக்கு மின் அலங்காரர்க்கு அலங்கார வடிவுடைய கண்ணனுக்கு கண்ணன் பிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. திருவேங்கட மலையில் வாழ்பவனுக்கு ஓர் கோல் கொண்டு வா. வேங்கடவண்ணார்க்கு வாள் கொண்டு வா என்கிறார். அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்கால் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களைப் பெற்று மகிழ்வர் இவ்வையகத்தே. அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்கால் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையகத்தே. காக்கையே, நம்பிக்கு கோலை கொண்டு வா என்று யசோதை சொன்ன சொற்களை அப்பிராட்டியைப் போலவே தன்னையும் பாவித்து நம்முடைய பெரியாழ்வார் என்ன செய்கிறார்? ஸ்ரீவில்லிபுத்தூரில் தோன்றிய பெரியாழ்வார் சொன்ன இந்த 10 தமிழ் பாசுரங்களையும் சொல்ல வல்லவர்கள், ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் சொல்ல வல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று நல்ல பேறு பெற்று இவ்வுலகில் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்று உரைக்கிறார். இந்த பாசுரங்களை முடிக்கிறார் பெரியாழ்வார். தொடர்ந்து அடுத்த பாசுரங்கள், அடுத்த அத்தியாயம் பூச்சூடல் எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாள் யசோதை என்று பார்ப்போம் அடுத்த திருமொழியில். ஓ ஹரி ஓம் நமோ நாராயண.